ஹாய்ங்க, பச்சை பயிறு வச்சு ஒரு டிக்கி தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை வந்து கொஞ்சமாக ஆயிலில் மட்டும் பேனில் வந்து நல்லா பரட்டி போட்டு எடுத்தாலே நல்லா பாயில்டாகி வந்துடும். பட் நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணுன்றதுனால நான் வடை பொரிச்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ வந்து எனக்கு இதில் வந்து ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக செய்கிறேன். ஏன்னா ஆயிலில் பொரிச்சு எடுக்கணுமா, ஆயிலில் வச்சது சாப்பிடணுமா அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் செய்கிறேன். வேறு வழி இல்லை, நாக்கு கேட்டுடுச்சு, சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சீட்டிங் டேவாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான். பட் இது ஹெல்த்தியாகவும் தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பச்சை பருப்பு ஆட் பண்ணிக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தி. நான் வந்து இந்த பச்சை பருப்பை நல்லா அரைச்சிட்டு அது கூட வெங்காயம், பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணலை, எனக்கு காரம் வேணான்றதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக சால்ட்டு, இந்த மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மல்லித்தூள், ஜீரகத்தூள், Kashmiri chilli powder half half table spoon add பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம ஒரு தட்டையாக வடைக்கு தட்டி போடுற மாதிரி தட்டி போடாமல் கொஞ்சம் கட்டையாக இருக்க மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் தீயாத அளவுக்கு நல்லா பரட்டி போட்டு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய க்ரீன் கிராம், அதாவது இந்த பச்சை பயிறு டிக்கி ரெடி ஆகிடும். அது கூட நீங்கள் வந்து மின்ட் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் போயிட்டு வர குட்டீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.